என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தியானது உனக்குள் பதற்றத்தை கொடுக்கலாம். என்ன கருப்பா, இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டாயே, நான் நிம்மதியாக என் இல்லத்திற்குள் இருக்க முடியுமா? விஷ ஜந்து ஒன்று உன் இல்லத்திற்கு வரும் என்று நீ சொல்கிறாயே, அப்படியானால் நான் பயந்து பயந்து இருக்க முடியுமா என்று என் பிள்ளை கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, பதற்றப்படாமல் கருப்பன் சொல்ல வந்த விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள முயற்சி செய். காரணமில்லாமல் நான் எதையும் சொல்ல மாட்டேன். என் பிள்ளை ஒன்று இந்த ஒரு விஷயத்தில் பல சந்தேகங்களோடு இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் நடக்கிறதே, இது என்னவாகும் ஏதுவாகும், நாம் இந்த இடத்தில் இருக்கலாமா வேண்டாமா, நமக்கு ஏன் இது போன்ற பய உணர்வு வருகிறது என்ற ஒரு குழப்பத்தோடு என் பிள்ளை ஒன்று அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற இந்த குழப்பத்தை முதலில் நான் போக்க வேண்டும். என் பிள்ளைக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து முதலில் வெளிக்கொண்டு வர வேண்டும். என்ன நடக்கிறது, தனக்கு ஏது நடக்கிறது, ஏன் தன்னை சுற்றி மட்டும் தீமைகள் வருகிறது என்று சொல்லி கலங்காமல் இரு. என் பிள்ளையே, கருப்பன் சொல்வதை செவி கொடுத்து கேட்ட பின்னால் உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். அவர்களுக்கு நடந்து விட்டது, இனி உனக்கு ஒருவேளை இது போன்ற ஒரு விஷயம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதல்லவா? அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தால் அதை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி பதற்றப்படுவதற்கோ பயம் கொண்டு நிற்பதற்கோ ஒன்றுமில்லை. என் குழந்தையே, சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. சொல்வதை நான் சொல்லிவிடுகின்றேன். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடுவதும் உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, பொதுவாகவே எல்லோருடைய இல்லத்திலுமே நாம் இருக்கின்ற பொழுது விஷ ஜந்துகள் வரத்தான் செய்யும். அது அங்கும் இங்கும் அலையத்தான் செய்யும். ஆனால் அதை நாம் தொந்தரவு செய்யாத வரை அது நம்மை ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் எல்லாமும் ஒரு உயிரினம், அதற்கும் இடம் வேண்டும் அல்லவா? மனிதன் காட்டை எல்லாம் அழித்து வீடுகளை கட்டுகிறான். அங்கே தங்குவதற்கு இடமில்லாமல் அது அங்கும் இங்கும் அலைபாய்ந்து வருகின்றது. எப்படி உனக்கு இருக்க இடமில்லை என்றால் அது உன்னை எந்த அளவில் பாதிக்குமோ அது போலத்தானே. சற்று சிந்தித்து பார் என் குழந்தையே. இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் தன்னிடத்தில் எவ்வளவுதான் எவ்வளவு என்ன பொருள் வசதிகள் இருந்தாலும் தனக்கென்ற சொந்தமான ஒரு இருப்பிடம் இருக்கிறது. அதுவும் கடன் தொல்லை இல்லாமல் நம்முடைய கைகளில் இருப்பதையெல்லாம் வைத்து நமக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்கிறது. நாம் எங்கு அலைந்து திரிந்து வந்தாலும் நிம்மதியாக படுத்து உறங்க ஒரு இடம் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது அது ஒவ்வொருவருக்கும் எத்தனை சந்தோஷத்தை கொடுக்கிறதல்லவா?
அப்படி ஒரு நிலை உனக்கு வேண்டும் என்றுதானே என் குழந்தை நீயும் ஆசைப்பட்டாய். இப்படி ஒரு இடம் நமக்கு வேண்டும். அதற்காக நாம் பட்ட அத்தனை உழைப்பையும் அதில் கொடுத்து அதை நாம் உருவாக்குகிறோம். ஆனால் அப்படி நாம் உருவாக்கிய இடத்தில் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாமல் போகிறது. அதற்கு காரணம் இது போன்ற விஷயங்கள். என் குழந்தையை, எப்படி உனக்கு நிம்மதியாக உறங்க ஒரு இடம் வேண்டும் என்று நினைத்தாயோ அதுபோலத்தானே அவைகளும் தங்களுக்குரிய இடத்தை தேடி தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கும். தனக்குரிய உணவு எப்பொழுதும் கிடைத்த இடத்தில் இப்பொழுது எதுவும் இல்லை என்றால் அது அந்த இடத்தை தேடி ஓடி ஓடி வரத்தான் செய்யும். இது போலத்தான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நடக்கிறது. உனக்கு என்னவெல்லாம் கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுத்திருந்தாலும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்திருந்தாலும், அதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ உனக்கானவற்றை உறுதியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் சொல்வது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையை மாற்றும் என்பதனை மறந்து விடாதே. எந்நேரம் உனக்கு என்ன கிடைத்தாலும், எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை வாழ்ந்து காட்ட வேண்டிய குழந்தை அல்லவா? கருப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, அது இடத்தை தேடி அது வந்திருக்கலாம். நாம் அதை தொந்தரவு செய்யாமல் அது போகின்ற வழியில் அதை விட்டு விட்டோமானால் அது கடந்து சென்றுவிடும். ஒரு முறைக்கு இருமுறை ஆள் நடமாட்டம் இருப்பதை பார்த்துவிட்ட பிறகு மீண்டும் அந்த இடத்திற்கு அது வரப்போவது கிடையாது. அதுதானே விலங்குகளினுடைய இயல்பு. நான் எதை சொல்கிறேன் என்று உனக்கு புரியவில்லையா? நான் சொல்கின்ற விஷ ஜந்து என்ன தெரியுமா? அதுதான் பாம்பினங்கள். என் குழந்தையே, எதனால் கருப்பன் இதை சொல்கிறேன் தெரியுமா? நாகராஜா என்று பெயரிடப்பட்டு தெய்வத்தின் அருகில் அமரக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயர் பதவியை பெற்றதுதான் பாம்பினங்கள் அல்லவா? என் குழந்தையே, அவைகள் என் பிள்ளை ஒன்று பல நாட்களாக கஷ்டப்பட்டு மிகுந்த வேதனைகளையும் துன்பங்களையும் அடைந்து பல அவமானங்களையும் தாங்கி ஓரிடத்தை அந்த குழந்தை தனக்காக வாங்கி கொண்டது. தனக்கான ஒரு இருப்பிடம் வேண்டும், தான் சந்தோஷமாக அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பிள்ளை அந்த ஒரு இடத்தை வாங்கிய பொழுது அந்த நேரத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களும் அங்கு நடக்கின்ற சூழ்நிலைகளும் என்னவென்று உணர முடியாமல் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாமோ நடந்துவிட்டது.
ஏன் தெரியுமா? கஷ்டப்பட்டு அந்த இடத்தில் ஓர் இருப்பிடத்தை உருவாக்கிய நிலையில் அங்கு சென்று இவர்கள் செய்த விஷயங்களும் அங்கு சென்று இவர்கள் செய்கின்ற காரியங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது, கருப்பன் முன் வந்து ஒரு மாற்றத்தை உனக்கு சொல்லும் பொழுது, என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக என்னாலும் நான் வருகின்ற இந்த வேலைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும். அப்பன் எதை உனக்கு சொன்னாலும் அதிலிருந்து நான் உனக்கான நம்பிக்கையை எடுத்துச் சொல்வேன். எதை முன்னின்று உனக்கு நான் நடத்தினாலும் அதை நான் சரியாக சொல்லி விடுவேன். அந்த பிள்ளையினுடைய இல்லத்திற்கு ஒரு நாகப்பாம்பு ஒன்று வந்திருந்தது. அது அங்கும் இங்குமாக ஒளிந்து கொண்டும் இருந்து கொண்டிருந்ததனால் இந்த பிள்ளைக்கு பய உணர்வை அது கொடுத்து விட்டது. என் குழந்தையே, அதை கண்டுகொள்ளாமல் இருந்திருந்தால் அது தானாகவே அந்த இடத்தை விட்டு சென்றிருக்கும். அதை கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாமல் அதன் பின்னால் வந்து நின்று தேவையில்லாத விஷயங்களை பற்றி நாம் எடுத்துச் சொல்வதனால் ஒவ்வொருவரும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு இந்த பிள்ளையின் மனது கலக்கமடைந்து விட்டது. என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையானது நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நாம் எப்பொழுதுமே சரியாக உணர்ந்திட வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அத்தனையையும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே இந்த குழந்தை வீடு கட்டி இருப்பது அவர்களுக்கு பொறுக்கவில்லை. இந்த குழந்தை வீடு கட்டி இருப்பதை அவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. பொறாமை எண்ணங்கள் கொண்டு இவர்கள் இதையெல்லாம் சுற்றி வந்து கொண்டிருக்கும் பொழுது, இதுவெல்லாம் அவர்களுக்கு மிகுந்த மனக்குழப்பத்தை தந்து கொண்டிருக்கும் பொழுது, அந்த நேரத்தில் இது போன்ற ஒரு உண்மைகள் நடக்கிறது என்றால், இது போன்ற ஒரு விஷயங்கள் அங்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்க கூடாதல்லவா? நிச்சயமாக அதையெல்லாம் யோசித்து வருந்தி கொண்டிருக்க கூடாதல்லவா? என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உண்மைகளாக மாற்றி, இந்த நிலையை எல்லாம் உறுதியானதாக மாற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை பற்றிய உண்மைகளை எல்லாம் விட்டுவிடாதவன். நான் உனக்காகத்தானே ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தீமையான எண்ணங்களும் தீமையான சிந்தனைகளும் கொண்ட மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்று சொல்கிறார்கள் என்றால் அதனை சற்று உன்னிப்பாக நாம் கவனிக்கத்தான் வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து கொண்டு உன்னை குழப்பிக் கொண்டிருப்பதை விட அந்த நேரம் சுற்றி இருப்பவர்கள் யார் என்பதனை உணர்ந்தால் போதும். தெய்வத்தின் அம்சமான ஒரு விஷயம் நம் இல்லம் தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்காகவெல்லாம் என் குழந்தை நீ பதறிக்கொண்டும் தேவையில்லாத எண்ணம் கொண்டும் உன்னுடைய மனதை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு கொண்டிருக்காதே. சொல்கின்றவர்கள் நல்லவர்களாக இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வதில் ஒரு அர்த்தம் உண்டு. சொல்கின்றவர்கள் எதற்காக சொல்கிறார்கள், ஏன் சொல்கிறார்கள் என்று தெரியாமல் நீ காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். உனக்கானவற்றையெல்லாம் உன் முன்னால் நான் எடுத்துச் சொல்ல வேண்டிய இந்த நேரம். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உனக்கானவற்றை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற காலம் இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கு நல்லது நடப்பதை நான் ஒரு பொழுதும் தடுத்து நிறுத்த மாட்டேன். அதே நேரத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு ஒரு கெடுதலை செய்தால் அதற்கு ஒரு பொழுதும் நான் அனுமதி கொடுக்கவும் மாட்டேன். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். முன்னின்று இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலுமே அதையெல்லாம் நாம் சரியாகவும் தெளிவாகவும் இந்த வாழ்க்கையில் நமக்கென மீட்டெடுக்க வேண்டுமே தவிர நாம் கஷ்டப்பட்டு அடைந்த ஒரு விஷயத்தை இந்த மனிதர்களின் பொறாமை எண்ணங்களாலும் சூழ்ச்சிகளாலும் நம்மை காயப்படுத்தி நமக்கு வந்த ஒரு பிரச்சனையை பெரிதுபடுத்தி நம்மை வேதனைப்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் நீயும் சிக்கிவிடக் கூடாது என்றுதான் கருப்பன் சொல்கின்றேன். தெய்வத்தின் அம்சமான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் பொழுது அதையெல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடப்பதை எல்லாம் சரியாக நீ நடத்தி விட்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் தேவையில்லாமலோ காரணமில்லாமலோ இதை சொன்னேன் என்று நீ நினைக்கிறாய் என்றால் நீ என் பதிவினை கேட்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் வீட்டிற்குள் இந்த உயிரினம் என்று மட்டுமல்ல, எந்த உயிரினங்கள் உள்ளேயோ வெளியேயோ நடந்து சென்றாலோ என் குழந்தை அதற்காக நீ கலங்கி விடாதே.
அத்தனையும் தெய்வத்தின் செயல் என்று நினைத்து நீ சந்தோஷப்படத்தான் வேண்டும். நம்மை தெய்வம் ஆசீர்வதிக்கிறது என்று நினைத்து என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். இத்தனை நாளும் நீ எதையும் சந்தித்து இந்த வாழ்க்கையில் தொலைத்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. என் குழந்தையே, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ தயாராக இரு. நம்மை தேடி வருவது எதுவென்றாலும், நமக்கு நடப்பது என்னவென்றாலும் அத்தனையிலும் இருந்து உனக்கு மிக பெரிய அளவிலான மகிழ்ச்சிக்குரிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய கண்ணீர் துளிகள் எதுவுமே இங்கு பயனற்றதாக மாறிவிடும். மற்றவர்களுக்கு அது வேடிக்கையாக மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இதை பார்த்து சிரிக்க வேண்டிய நிலைக்கு அது வந்துவிடும். அதனால் எதையுமே என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ள நீ முயற்சி செய். நல்லபடியாகவே நடந்து இந்த வாழ்க்கையின் நம்பிக்கைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சூழ்ந்து வருகின்ற விஷயங்களினால் ஒரு பொழுதும் உன்னுடைய மனதை நீ கலக்கமடைய செய்யாதே. உனக்கென தெய்வங்கள் துணை நிற்கும் பொழுது, உனக்கென இந்த கருப்பன் நான் உடன் வரும் பொழுது நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு பதறாதே. அத்தனையும் மற்றவர்களினுடைய சூழ்ச்சிகளால் நடப்பது. இயற்கையாகவே நடக்கின்ற ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்துவதும், இயற்கையாகவே இந்த வாழ்க்கை நம் கண் முன்னால் காட்டுகின்ற ஒரு விஷயத்தை வேண்டும் என்றே நமக்கு மனதை கலக்கமடைய சொல்வதும் இவர்களினுடைய மிக பெரிய விஷயமாக மாறிவிட்டது. இதையெல்லாம் இவர்கள் நடத்தி இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்திட நினைக்கிறார்கள் அல்லவா? அதனால் என் குழந்தை, எதற்காகவும் இனி நீ வருத்தம் கொண்டு நிற்காதே. இனி எதற்காகவும் என் பிள்ளை வேதனை கொள்ளாதே. நடப்பது உன்னுடைய சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்தட்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கட்டும். அத்தனைக்குமான சந்தோஷ உணர்வுகளை என் பிள்ளை நீ பெற்றிட வேண்டிய காலம் இனி உனக்கே உனக்கான அத்தனை நம்பிக்கையையும் கொண்டு வந்து உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உனக்கென நான் வருகின்ற பொழுது இனி எல்லா நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா சூழ்நிலையிலும் நான் உன் அப்பன் இருப்பேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.